கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஜெபங்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இரண்டு அனௌன்ஸ்மெண்ட் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, வருகிற மே மாதம் 5 முதல் 21ஆம் தேதி வரைக்கும் தங்கி படிக்கிற வேதாகம பாடசாலை புதுக்கோட்டையில் நடைபெறுகிறது. அதை குறித்து உள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். அதை மறந்துவிட வேண்டாம். இரண்டாவதாக, மே மாதம் 1ஆம் தேதி சூப்பர் நேச்சுரல் பவர் கேம்ப் சென்னையிலே நடத்துகிறோம். அதன் மொத்தம் 120 பேர் மட்டும்தான். கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் உடனே பதிவு செய்யும்படிக்கு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் உங்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவாராக, உங்களை உருவாக்குவாராக. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை உங்களை கொண்டு செய்யும்படிக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. God bless you.
Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களோட கனெக்ட் பண்ணக்கூடிய கிருபை கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத பகுதி திருப்பிக் கொள்ளலாம். ஆதியாகமம் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். Genesis chapter 35 verse 19. ராகேல் மரித்து பெத்லகேம் என்னும் எப்ராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டார். பெத்லகேம் என்னும் எப்ராத்தா ஊருக்கு போகிற வழியில் அடக்கம் பண்ணப்பட்டார். அப்படின்னா பெத்லகேமுக்கு போய் சேரல, போகிற வழியில் அடக்கம் பண்ணப்பட்டார். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை, பெத்லகேமுக்கு போய் அடக்கம் பண்ணப்படுகிறது ஒரு அனுபவம், பெத்லகேமுக்கு போகிற வழியில் அடக்கம் பண்ணப்படுகிறது அனுபவம். நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பெத்லகேமுக்கு போகிற வழியில் அடக்கம் பண்ணப்படுகிற ஒரு நிலைமை. அப்படி என்றால் பெத்லகேமுக்கு போய் சேரவில்லை, அப்பத்தின் வீட்டுக்கு போய் சேரவில்லை. நம்ம வாழ்க்கையினுடைய முடிவு அப்பத்தின் வீடா இருக்கணும். அப்பத்தின் வீட்டில போய் சேர்கிற முடிவா இருக்கணும். போகிற வழியில மரித்து போனார், அப்பத்தின் வீட்டுக்குள் கால் எடுத்து வைக்கவில்லை. இன்றைக்கு சொல்லுகிறார் அப்பத்தின் வீடு. ஆண்டவர் பேசுகிறார் அப்பத்தின் வீடு, அப்பத்தின் வீடு. உங்க வீடு ஒரு அப்பத்தின் வீடா இருக்கட்டும். அப்பத்தின் வீடு என்பது ஐஸ்வர்யம் உள்ள ஒரு வீடு. அப்பத்தின் வீடு என்பது அது தேவனுடைய வார்த்தையினாலே நிரப்பப்பட்ட ஒரு வீடு. அப்பத்தின் வீடு என்பது கர்த்தருடைய வார்த்தையினால் மூடப்பட்ட ஒரு வீடு. நம்மளுடைய வீடு அப்பத்தின் வீடா இருக்கட்டும். நாம் கால் எடுத்து வைக்கிறது அப்பத்தின் வீடா இருக்கட்டும். நாம் போய் சேர்கிற இடம் அப்பத்தின் வீடா இருக்கட்டும். நாம் புறப்பட்டு வருகிற இடம் அப்பத்தின் வீடா இருக்கட்டும். அப்பத்தின் வீட்டிலிருந்து புறப்பட்டு அப்பத்தின் வீட்டுக்கு போய் சேர்கிற ஆசீர்வாதம் இருப்பதாக. இதை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். உங்க வீடு எப்படி இருக்கிறது? அப்பத்தின் வீடா? வார்கோதுமை அப்பத்தின் வீடா? அப்பத்தின் வீடு என்று சொன்னால் ஐஸ்வர்யம் உள்ள வீடு. தரித்திரம் இல்லை, தரித்திரம் இல்லை, தரித்திரம் இல்லை. எந்த தரித்திரம் உங்கள் குடும்பத்தை அட்டாக் பண்ணிட்டு இருக்கு? எந்த தரித்திரத்தின் ஆவி சத்துரு கொண்டு வருகிறான்? பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுதே கர்த்தர் ஒரு விடுதலையின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். நம்முடைய வீட்டை அப்பத்தின் வீடாய் கர்த்தர் மாற்றுகிறார். வார்த்தையினால் நிரப்பப்பட்ட வீடு, கிறிஸ்து தங்கி இருக்கிற வீடு, கிறிஸ்துனால் நிரப்பப்பட்ட வீடு. உங்க வீட்டுக்குள்ள ஃபுல்லா வசனமா இருக்கும் பாருங்க, வீடு ஃபுல்லா வசனமா இருக்கும். ஆனா அதே சமயத்துல பாருங்க, வீட்டுக்குள்ள சண்டை, பிரிவினை, கசப்பு, போராட்டம். அப்படிப்பட்ட வீடாய் அல்ல, அப்பத்தின் வீடாய் கர்த்தர் வைக்க விரும்புகிறார்.
கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்பப்பட்ட வீடு. உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை பேரும் தேவனுடைய வார்த்தையினால் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரமாய் கர்த்தர் வைக்க விரும்புகிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இந்த வார்த்தையினால் அலங்கரிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus name. இந்த நாள் பிறந்த நாள், திருமண காண்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறார். உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், பெலன் உண்டாகட்டும், வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதத்தை காண்பீர்கள். Receive it in Jesus mighty name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.